வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம்னா உலகிலேயே மூன்றாவது உயரமான முருகன் சிலையாக பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தி மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தீர்த்தகிரி முருகன் கோயிலை தான் நம்ம போயிட்டுருக்கோம். வாயில் பாருங்க, ஒரு கெத்த கம்பீரமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணனால இன்னும் அதுக்கான வழியெல்லாம் கரெக்டான ரோடெல்லாம் ஒன்றும் போடலை. இப்போ தான் மண் ரோடு மாதிரி இருக்குது, அது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி நடந்து போகிற மாதிரி வழி இருக்குது. மற்றும் வண்டியெல்லாம் மேலே வெஹிக்கிள் ஃபோர் வீலர்லாம் போகிற மாதிரி வண்டி வழி இருக்குது. அது இன்னும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ரோடெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நம்மளை வர இருக்க மாதிரி ரொம்ப கம்பீரமாக ரெண்டு வாயில்கள் இருக்குது. ஒன்று லெஃப்ட் சைடும் ரைட் சைடு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா படி வழியாக போகிற மாதிரி, லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் போகிற மாதிரி, அதாவது பெரிய ரோடு மாதிரி இருக்கும். மேலே அந்த முருகருக்கு இருக்கான பெரிய முருகர் அங்கே போகிற மாதிரியும் ரோடு இருக்குது. போயிட்டு வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளை welcome பண்ணுறாரு விநாயகர். விநாயகரை கும்பிட்டு அப்படியே கம்பீரமாக அந்த வழியை நடந்து போனோம்னா படி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷம் போட்டு அந்த படி மேலே நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தி மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
இந்த கோவிலுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேஸில் வேலூர்லேருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த டிமார்ட்டெல்லாம் இருக்குங்களா, அந்த ரூட்டில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பெங்களூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது கிலோமீட்டரும் சென்னையிலேருந்து பார்த்தா நூற்றி முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது பஸ் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் நகர பேருந்து, அதாவது லோக்கல் பஸ் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆற்காடு பஸ் எல்லாமே போகுது. அதாவது நம்பர் ஏழு அப்படி ஏழு ஜி அந்த ஏழு ஸ்டார்ட் ஆகிற அரசு பேருந்து எல்லாமே அந்த ரூட் வழியாக போகுது. புது பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ராணிப்பேட்டை ஆற்காடு போகிற தனியார் பேருந்து எல்லாமே இப்போ நிறுத்துறாங்க. முன்னாடி நிறுத்துறத நிறுத்தாமல் இருந்துச்சு, இப்போ நிறுத்துறாங்க. கீழேருந்து படிக்கட்டு, அதாவது படிக்கட்டு என்ஹெச்லேயும் நிறுத்திடுவாங்க. என்ஹெச்லேருந்து ரோடு கிராஸ் பண்ணி அப்புறம் படி மூலமாக ஏறி போகணும். நம்ம ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போனாலும் பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. மேலே கோயிலாண்டையும் மேலேயும் பார்க் பண்ணலாம், இல்லை கீழேயும் பார்க் பண்ணலாம். அதாவது படி மூலம் நடந்து போனால் கீழே பார்க் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் மேலே அந்த பெரிய முருகர் இருக்கால அங்கே போகணும்னு சொன்னாலும் அங்கேயும் போயிட்டு அங்கேயும் பார்க் பண்ணுற மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. நம்ம கீழே போயிட்டு பார்க் பண்ணது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தி மகனே.
இந்த கோயில் சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது என கூறப்படுகிறது. மற்றும் கிணறு தோண்டப்படும் போது இந்த சிலை தென்பட்டதாகவும் கூறப்படுகிறது. திருத்தணியில் வள்ளியை மணந்த பிறகு முருகன் வந்த முதல் இடமாக இந்த தீர்த்தகிரி கருதப்படுகிறது.
இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவசேனோட காட்சியளிக்கிறாரு. இந்த மூவரும் பார்த்துக்கிட்டீங்கன்னா கருப்பு நிற மூலவராக இருக்கிறாங்க. இதில் பார்த்தா வள்ளி பார்த்தா முருகனுக்கு இணையான உயரத்தில் அமைச்சிருக்காங்க. தேவசேனா பார்த்துருக்கீங்கன்னா குட்டையாக, அதாவது முருகனுக்கு முருகனோட ஹைட்டுடைய கம்மியாக அமைச்சு தேவசேனா பார்த்தீங்கன்னா வெக்கப்படும் முருகனை பார்த்து வெக்கப்படுற மாதிரியான காட்சியை அமைச்சிருக்காங்க இந்த கோயிலில். கருவறை பின்னாடி பேக் சைடு பார்த்தீங்கன்னா நடராஜர் உற்சவர் சிலை வச்சுருக்காங்க. செல்வ விநாயகர், சூரியன், சீனிவாச பெருமாள், நால்வரான அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் இவங்களுக்கெல்லாம் சன்ன சிலை வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னும் யார் யார் வச்சுருக்காங்கன்னா காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, சாய்பாபா, பாம்பன் சுவாமிகள், அன்னபூரணி, லக்ஷ்மி, சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, துர்கை மற்றும் சந்திரன் ஆகியோருக்கு ஒரு துணை சன்னதி அமைச்சிருக்காங்க இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாத எல்லா கோயிலும் இருக்க போகிற நவகிரகங்களுக்கும் தனி பிரகாரம் அமைச்சிருக்காங்க. அந்த சன்னதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்கள் எல்லாம் திருமணம் தாசிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பண்ணால் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே நல்ல விஷயம் நடந்து குழந்தை பாக்கியம் வருது, ரிட்டர்ன் வராங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்பிக்கை அங்கே இருக்குது. இந்த கோயில் ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் இந்த ஓப்பன் டைம் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மதியத்தில் போக அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெயில் காலத்தில் அங்கே நடக்கவே முடியாது. நம்ம பார்த்துட்டு இருந்த மெயின் சன்னதியிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் புதிதாக கட்டப்பட்டுள்ள அந்த முருகன் சிலை இருக்குது. அந்த சிலையை பார்த்து தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமுள்ள சிலையாக இருக்குது. மிக பார்க்குறதும் பிர பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம்.
வடிவேலா சக்தி மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
உண்மையாக அந்த பார்க்குறதுக்கு அந்த சிலை எப்படி அடுத்து தத்ரூபமாக வச்சுருக்காங்க பாருங்க. அந்த கண்ணுடைய ஒளி எப்படி எவ்வளோ இது தெரியுது பாருங்க. இதுதான் மெயின் கேட்டு என்ட்ரன்ஸு. இந்த வழி நடந்த வழியாக வரலாம். பாருங்க எவ்வளோ ஒரு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நிச்சயமாக அதெல்லாம் அந்த கலையை வந்து எவ்வளோ பாராட்டணும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது.
முருகா முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தி மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை திருச்செந்தூர் மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
ஞானப்பழமது பெறுவதற்கு பழனி மலையில்
இந்த மூன்றாவது மிகப்பெரிய முருகர் சிலை வேலூரில் அமைஞ்சதுக்கு வேலூர் மக்கள் ரொம்ப பெருமையான விஷயம்தான். அது மட்டும் இல்லாத அடுத்து உலகிலேயே மிகப்பெரிய முருகன் சிலையாக ரத்தனகிரியில் கட்டணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அது இன்னும் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னா, இந்த நம்ம மலேசியாவில் உள்ள முருகன் சிலை நம்ம எதுவும் பார்த்ததில்லை. ஏன்னா வெளியில் அங்கே போய் பார்க்கணும் ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். நம்ம அந்த வேலூரில் பார்க்குறதுக்கு இவ்வளோ, அதை விட இது ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறது ரொம்ப நமக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. அவங்கள பாராட்டக்கூடிய பாராட்டணும் நம்மெல்லாம். இது வந்து முருகர் பக்தருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நானும் ஒரு முருக பக்தன் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்தர்கள் அனைவரும் இந்த முருகன் கோயிலில் போயிட்டு தரிசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் கண்டிப்பாக. அடுத்ததாக சேலத்தில் உள்ள முருகன் சிலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மிக ஆவலாக நானும் இருக்கேன். ரீசெண்டாக இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நான் சேலத்துக்கு போயிட்டு அதை பார்ப்பேன். அப்படியே மலேசியாவிலும் போய் பார்ப்பேன். இந்த வீடியோவை பா பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி. இன்னும் நான் போடக்கூடிய வீடியோ எல்லோரும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களை கருத்துக்களை பதிவிடுங்க. இப்போ தான் ட்ரை பண்ணி புதுசாக ட்ரை பண்ணிட்டு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன். பல விஷயம் நிறையா தப்பாக தப்பாக எதுவும் ஐ மீன் கரெக்டாக இல்லை. அது நீ எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் கொஞ்சம் மாற்ற முயற்சிக்கிறேன். வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தி மகனே மால் மருகா, சரவண.